Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா plain குஸ்கா எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸியான மெத்தடில் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இப்போது இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்த்துக்கலாம். தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பெரிய வெங்காயத்தை நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு நாலு பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு டீஸ்பூன் நெய், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு teaspoon coriander powder, half teaspoon garam masala, one teaspoon red chilli powder, one tablespoon நம்ம வீட்டில் அரைச்ச சில்லி பவுடர், ஹாஃப் கப் தயிர், ஒன் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு டம்ளர் புல்லட் ரைஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஊற வச்சது நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸ்பைசஸ் வந்து ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஜாதி பத்திரி இந்த அளவு, சோம்பு ஒன் டீஸ்பூன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போது குக்கரில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம இந்த ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா ரோஸ்ட் ஆன உடனே நம்ம க்ரீன் சில்லி, ஆனியன் இதெல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நடு நடுவில் நம்ம நல்லா கிளறிக்கலாம். பாதி அளவு கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். நம்ம புதினா இருந்தால் புதினாவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். புதினா இல்லாதனால நான் வெறும் கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது ஆனியன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ நல்லா வதங்கட்டும். நடு நடுவில் நம்ம கிளறிக்கலாம். இப்போது டொமேட்டோ நல்லா வதங்கின மாதிரி இருக்குது. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கேர்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும்.
மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். ரைஸை ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள், ரைஸ் உடையாத மாதிரி. இப்போது ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எப்போவுமே பிரியாணியோ பிரிஞ்சோ பண்ணும் போது நம்ம ஒரு கல் தூக்கலாக தான் ஆட் பண்ணோம். அப்போ தான் சாதம் வெந்ததுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் டேஸ்ட் பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆவி அடங்கினதுக்கப்புறமா நம்ம விசில் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு ரைஸு. இப்போ நம்ம இதை ஜென்டலாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜென்டலாக நம்ம ரைஸ் உடையாத மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஈஸியாக டேஸ்டியாக பிளெயின் குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. இதை ரைத்தா கூட பேர் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் உடனுக்குடனே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.